ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆதிரா ஜங்ஷனில் இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல கம கமன்னு சுட சுட நெய் மிளகு பொங்கல் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து நம்மளுக்கு டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. செய்கிறதுமே ரொம்ப ஈஸி. நான் சொல்கிற மாதிரி இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
இதை செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அதுலேயே அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க.
ரெண்டு முறை தண்ணி ஊற்றி நல்லா கைகளால் களைஞ்சு நல்லா கழுவி எடுத்துருங்க. எடுத்துட்டு நீங்கள் திரும்பவும் தண்ணி ஊற்றி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் ஊற விட்டுருங்க. அடுத்ததாக குக்கரில் நாம் எடுத்த அளவைக்கு ஒரு மூணு மடங்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு கப் அரிசி அரை கப் பாசிப்பருப்பு ஒன்றரை கப்புனா அதில் அப்படியே மூணு மடங்கு தண்ணி ஊற்றி அதை நல்லா கொதிக்கவும் நம்ம தண்ணியை நல்லா வடிச்சிட்டு அரிசியும் பருப்பு அதில் சேர்த்து நல்லா கொதி வரவும் அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து குக்கரை மூடுறதுக்கு முன்னாடி ஃபைனலாக இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லாட்டி ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்குமே நீங்கள் நெய் தாராளமாக ஊற்றிக்கலாம். அடுத்து குக்கரை மூடி போட்டு சிறுத்தீயில் வச்சு பத்து பதினஞ்சு நிமிஷம் வச்சுருந்தாலும் ஓகே தான். இல்லாட்டி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் ரெண்டு விசில் வர்ற வரைக்கும் கூட நீங்கள் வச்சுருக்கலாம். இப்போது கடாயில் நான் வீடியோவில் காமிச்ச அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. குறைஞ்சது நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சை சின்ன சின்னதாக நறுக்கி போட்டிருக்கேன். அடுத்ததாக மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்து அதை லேசாக மட்டும் இடித்து போடுங்க, ரொம்ப இடிக்க வேண்டாம். அடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு அந்த நெய்யிலேயே நல்லா வறுத்து விடுங்க. அடுத்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பை இந்த நெய்யில் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா செவக்க வறுத்து விடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு சாப்பிடும் போது சுவை நல்லா இருக்கும். இப்போ இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரில் சாதமும் நல்லா வெந்து வந்துருச்சு. அதோட தேவையான அளவு கருவேப்பிலை, நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த பொருட்கள் எல்லாம் அதில் சேர்த்துருங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், சாதமும் பருப்பும் நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கு. இதோடு சேர்த்து கிளறும் போது இந்த சீரகம் மற்றும் மிளகோட வாசனை, நெய்யோட வாசனையில் சுட சுட சாப்பிடும் போது இந்த கிளைமேட்டுக்கும் சரி, இல்லை இல்லை நம்மளுக்கு ஜலதோஷம் இருக்கும் போதும் சாப்பிடும் போது நல்லா இது வந்து நம்ம உடம்புக்கு தெம்பு கொடுக்குங்க.
இப்போ நம்மளோட பொங்கல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்கள், ஒரு கிண்ணத்தில் எடுத்து பிளேட்டில் கவுத்தும் போதே அழகாக விழுந்துருச்சு.
இதோட நமக்கு பிடிச்ச மாதிரி சாம்பார் இல்லை சட்னி சேர்த்து நம்ம சாப்பிடலாம். இந்த பொங்கலை வந்து சுட சுட சாப்பிடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ஆறிடுச்சுன்னா ரொம்ப குழைவாக இருக்கனால லைட்டாக இறுகத்தான் செய்யும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா ஆதிரா ஜங்ஷனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.